ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 140வது சங்கீதம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன்.
நம்முடைய தேவன் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் உதவியாய் ஒத்தாசையாய் துணை நிற்கிறவர். இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். சிறுமையானவனின் வழக்கை கர்த்தர் விசாரிப்பார். சிறுமையானவன் என்று ஒருமையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதோ சில மனுஷர்கள் ஒருவனை நெருக்கி ஒடுக்கி நியாயத்தை மறுத்து அவன் மேல் குரோதம் கொண்டிருக்கிற ஒரு நிலையை இங்கே நம்மால் பார்க்க முடிகிறது. ஏதோ காரணத்தினாலே அவனுக்கு அவர்கள் விரோதிகளாக மாறிவிட்டார்கள். இப்பொழுது இவன் வாழ்ந்திருக்கிறதை அல்ல, இவன் வீழ்ந்து போகிறதை காண வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷனுடைய வழக்கை கர்த்தர் விசாரிப்பார். அதுபோல எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார். எளியவர்கள் என்றால் ஏழ்மையானவர்கள், வறியவர்கள் என்பது பொருள். ஒருவன் ஏழையாக இருந்தால் அவனுக்காக யாரும் நியாயம் பேசுகிறதும் இல்லை. ஒரு பிரச்சனையிலே அவனுக்கு ஒத்தாசையாக யாரும் நிற்க முன் வருவதும் இல்லை. ஏனென்றால் அவன் ஏழையாயிருக்கிறான். அவனுடைய பட்சத்திலே நியாயம் இருந்தாலும் அவனுக்காக பேசுகிறதற்கு அநேக நேரங்களிலே ஒருவரும் முன்வருகிறதில்லை. கண்டும் காணாமல் போகிறவர்கள், தங்களுக்கு தெரிந்தாலும் தெரியாது என்று சொல்லி விலகி சென்று விடுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்களுடைய நடுவிலே வாழுகிற எளியவர்களின் நியாயத்தை கர்த்தர் விசாரிப்பார். இரண்டு வார்த்தைகளை கவனித்தோம்: சிறுமையானவன், எளியவர்கள். இந்த காலை வேளையில உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஒருவேளை மற்ற மனுஷர்கள் உங்கள் மேல் பொறாமையும் எரிச்சலும் குரோதமும் கொண்டு உங்களுக்கு எதிராக எழும்பி உங்களை ஒடுக்கி நீங்கள் ஒரு சிறுமைப்பட்ட நிலையிலே எங்கேயோ ஒரு ஓரமாக நின்று கொண்டிருக்கலாம். இல்லாவிட்டால் நீங்கள் ஏழ்மைப்பட்டு போனது நிமித்தமாக உங்களுக்கு யாரும் நியாயத்தை பேசுகிறதற்கோ உங்கள் நியாயத்துக்கு துணை நிற்கிறதற்கோ முன்வராத சூழ்நிலை காணப்படலாம். இப்படி ஒருவரும் உதவி செய்ய முன்வராத சூழ்நிலையில கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில உங்கள் காரியங்களை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். எனக்கு யார் இருந்தாலும் இல்லாமற் போனாலும் கர்த்தர் எனக்கு இருக்கிறார். என் ஆண்டவர் என்னுடைய காரியத்தை பார்த்து கொள்வார். இந்த சிந்தையில, இந்த எண்ணத்திலே நீங்கள் உறுதிப்படுங்கள். கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்யுங்கள். யாரும் இல்லாவிட்டாலும் எனக்கு நீர் இருக்கிறீர் ஆண்டவரே, என்னை நீர் விசாரிப்பீர் என்று ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து நம்பிக்கையாயிருங்கள். காரியங்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். மனுஷர்களுக்கு நடுவிலே உங்களுக்கு துணையாக கர்த்தர் வருவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை விசாரிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நீர் நன்றாக கவனித்து கொண்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில எங்களுக்கு நீர் தந்த நல்ல ஆலோசனையின்படி சிறுமைப்பட்டு எளியவர்களாக இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வழக்கையும் நியாயத்தையும் விசாரித்து நல்லதொரு முடிவை அவர்களுக்கு கொடுக்க நீர் கொண்டிருக்கிற நினைவுகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்படியே நீர் செய்து ஆசீர்வாதங்களை காண செய்யும்படிக்கு எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.